அதாவது இதுவரைக்கும் இந்திய அரசியலில் இவ்வளவு மோசமான குற்றச்சாட்டை சினிமா துறையில் அந்த பொம்பளை வச்சிருக்கு. அதாவது சமந்தாவை ஒரு ஆந்திர அமைச்சர் கூப்பிட்டதாகவும் சமந்தா மறுத்ததாகவும் உடனே இந்த பரபரப்புக்கு இடையில் நாக சைத்தன்யாவுடைய இப்போதைய மனைவி ஈடுபடும். இது எந்த சூழ்நிலையும் கணவன் மனைவி ஏற்படக்கூடாது. சமந்தாவாவது செக்ஸாக தான் நடித்தாங்க. ஆனால் இந்த சோபிதா துலிபாலா இப்போ லேட்டஸ்ட் படத்தில் ஒரு நடிகரோட முத்த காட்சியிலையும் நடிச்சிருக்காங்க. படுக்கறை காட்சிகளில் இன்னும் விரசமாக நடிச்சிருக்காங்க. அமைச்சர்களாக இருந்தால் ரெண்டாவது தொடுப்பு விடுப்பு லிவிங் டுகெதர் இருந்தால் தான் ஏன் அவனுக்கு உனக்கு அடுத்த கட்டத்துக்கு போக முடியும்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. Additional qualification
so அவங்க தமிழ்நாட்டை சேர்ந்த பெண் என்பதனால தான் குறி வைக்கப்படுதா சார் அடுத்த மாநிலத்தில்?
இருக்கலாம். தமிழில் ஒரு கிறிஸ்தவ பெண் வந்து மல்லு கட்டி நிற்கிறது, நாகசைத்தன்யா மனைவியானதெல்லாம் அவங்க தெலுங்கானாக்காரங்களும் ஆந்திராக்காரங்களும் பிடிக்காமல் இருக்கலாம்.
ம்.
ஏப்பா நாகசைத்தன்யா உன்கிட்ட இல்லாத காசா உன் பொண்டாட்டி பாரு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லை, சமந்தாவை என்னமோ நடிச்சான்னு சொன்னேன், உன் ரெண்டாவது மனைவி சமந்தாவே ஓவர்டேக் பண்ணிட்டு எங்கேயோ போயிட்டாளே.
பரபரப்பான செய்திக்கு சொந்தக்காரர், பயமே இல்லாத பச்சை குழந்தை மனசுக்காரர் அப்படின்னு சொல்லலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க பயில்வான் ரங்கநாதன் சார்?
வணக்கம்.
வணக்கம் சார்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கிற யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும்.
வணக்கம் சார். அப்போது இன்னைக்கு திருப்பதி லட்டை தாண்டி ஒரு விஷயம் பரபரப்பாக ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா எல்லா பக்கம் பரவிக்கிட்டு இருக்கு. பார்த்தீங்களா சார்?
ஆமாம், அது வந்து ரொம்ப ஆபாசமான அருவருப்பான விஷயம்.
ஆ. ம்.
நான் பேச கூட மறுக்கிறத அந்த பொம்பளை மந்திரி பேசியிருக்கு. அந்த பொம்பளை மந்திரி பேரை சொல்கிறது கூட நான் விரும்பலை.
ம். ம்.
அதாவது இதுவரைக்கும் இந்திய அரசியலில் இவ்வளவு மோசமான குற்றச்சாட்டை சினிமா துறையில் அந்த பொம்பளை வச்சிருக்கு.
ம்.
என்ன இவ்வளவு மோசமாக இருக்குன்னு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் எல்லா நடிகர் நடிகைகளும் ஒன்றாகி சமந்தாவுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது சமந்தாவை ஒரு ஆந்திர அமைச்சர் கூப்பிட்டதாகவும் அவர் சமந்தா மறுத்ததாகவும் உடனே விவாகரத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டாராம்.
ம்.
ஏன்டா மொட்டை தலைக்கு முடிச்சங்காலும் ஏன்டா விடுறீங்க? குவாலிட்டின்னு சொல்ல கரெக்டாக இருக்குது, தப்பாக நினைக்காதீங்க. தெலுங்கு நேயர்களே மன்னிச்சுக்கோங்க, எனக்கு தெலுங்கு நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
ஐயோ.
குவாலிட்டின்னா நான் குவாலிட்டின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ தான் குவாலிட்டி வேறு நான் குவாலிட்டி வேறுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். இப்படி ஒரு சூழ்நிலையை நான் பார்த்தே இல்லைங்க. தமிழ்நாட்டிலையும் எம்ஜிஆரும் கருணாநிதியும் கிரியும் பாம்புமா இருந்தாங்க. அதே மாதிரி எதிர்கட்சிகள் இருக்குது. இப்போவும் பார்த்தீங்கன்னா புதுசாக தமிழ்நாடு வெற்றி கழக தலைவர் விஜய் வராரு, அங்கே சீமான் வராரு. யாரும் இவ்வளவு மோசமான அலிகேஷன்ஸை சொல்லிக்கவே இல்லை. கற்பனைக்கு எட்டாத ஒரு விஷயம் அது. ஒரு பொம்பளை மந்திரி இடையில அதுக்கு சப்போர்ட் பண்ணிச்சுன்னா அது வெட்கக்கேடான விஷயம். இதை வந்து ஆந்திராவில் உள்ள எல்லா நடிகர் நடிகைகளும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. கண்டனம் தெரிவித்தோடனே பார்த்துச்சு, ஆஹா நம்மளை வெளியே போனால் இந்த ரசிக பயில பிடிச்சி மாட்டிடுவேன், காரில் கல்லை விட்டு எறிஞ்சிடுவான், நம்மளை வீட்டுக்கு வந்து ரகளை பண்ணுவான்னு சொல்லி உடனே பல்ட்டி அடிச்சிருச்சு. நான் பகிரங்க மன்னிப்பு கேட்குறேன், நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொம்பளை மந்திரி. அப்போ நாக சைத்தன்யாவுக்கு ஆதரவாக சமந்தாவும், அதாவது அவங்க பிரியும் போது என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் கணவன் மனைவி உறவு மட்டும் பிரிஞ்சிடுறோம், எப்போவுமே நண்பர்களாக தான் இருப்போம்னு சொன்னாங்க. என்னை பொறுத்த வரைக்கும், அதாவது என்னுடைய சினிமா அறிவுக்கு எட்டியபடி நாக சைத்தன்யாவும் சமந்தாவை பற்றி ஒரு தவறான தகவலையும் சொல்லவில்லை. சமந்தாவும் நாக சைத்தன்யாவை பற்றி ஒரு தவறான தகவலும் சொல்லவில்லை. ரெண்டு பேருமே சந்தோஷமாக பிரித்தாங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, ஜீவனாம்சம் கேட்டாங்க சமந்தா அப்படின்னு பேச்சு வந்தது. ஜீவனாம்சம் எனக்கு வேண்டாம், நான் நல்லா சம்பாதிச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படி என்று சமந்தா கௌரவமாக விலகிட்டார். இப்படிப்பட்ட சூழலில் அங்கே சமந்தா கடந்த 1.5 ஆண்டுகளாக உடல் நலம் குன்றியிருந்தார். உடல்நலம் குன்றியிருந்தார்னா மியாசிட்டிஸ்னு ஒரு நோய், அவ்வளவு மோசமான நோய். பொதுவாக இந்த நடிகைகளுக்கு அதிகமாக மேக்கப் போடுவாங்க. மேக்கப் போடும்போது சில நேரத்தில் ஸ்கின் அலர்ஜி ஆகும். அந்த ஸ்கின் அலர்ஜிக்கு மாத்திரை எடுத்துக்கிட்டாங்கன்னா விபரீத விளைவுகளை ஏற்படுத்தும். அந்த மியாசிட்டிஸ் என்ற நோயின் காரணமாக சமந்தா கேரளாவுக்கு போனாங்க, ஆந்திராவுக்கு போனாங்க, அப்புறம் கென்யா இந்த கருப்பு நாடுகளுக்கெல்லாம் போய் சீரியஸாக வந்து சிகிச்சை எடுத்துக்கிட்டு, அது எந்த ஆண்டவனை வேண்டுச்சுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அதுக்கு சமந்தா கிறிஸ்தவர்னு தெரியும். அது இயேசு கருணை காமிச்சாரா என்னன்னு தெரியல, தப்பி வந்துருச்சு. இப்போ பழைய நிலையிலேருந்து வந்து நடிக்க ஆரம்பிச்சது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து உடற்பயிற்சி நிலையங்களுக்கெல்லாம் போய் உடம்பை நல்லா தேத்திக்கிட்டு நல்லா இப்போ இளமையாக இருக்கேன் அப்படின்னு காட்டிக்கிட்டாங்க. இது சமந்தாவுக்கு ஒரு மறுவாழ்வு. சமந்தா மறுவாழ்வு வந்து ஒரு படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்கார். இந்த சூழலில் தான் ஒரு பெரிய அணுகுண்டை தூக்கி அந்த பொம்பளை மந்திரி போட்டால், அந்த ராமராவ்னு ஒரு மந்திரி அவனும் இதில் சம்மந்தம்னு சொல்லி போட்டாங்க. இதில் நாகார்ஜுனா எல்லை தாண்டி நம்ம குடும்பத்தை விமர்சிச்சதின் காரணமாக நான் வழக்கு போடுவேன், மன்னிப்பு கேட்டாலும் விட மாட்டேன்னு சொல்லிட்டார். ஏன்னா அப்படி ஒரு சூழ்நிலையை நடிகர் நடிகைகள் எடுத்தால்தான் இந்த அரசியல்வாதி உஷாராக இருப்பான். இப்போ அங்கே வந்து பக்கத்து ஸ்டேட்டில் பவன் கல்யாண் துணை முதல்வராக இருக்கார். அதே மாதிரி அங்கே ஆந்திராவில் வந்து என்டி ராமராவ் பெரிய ஆளுமை உள்ள தலைவராக முதல்வராக இருந்தார். பவன் கல்யாணும் என்டி ராமராவ் மகன் அங்கே மருமகனும் அங்கே முதல்வராகவும் துணை முதல்வராகவும் இருக்காங்க. தெலுங்கில் முதல்ல அங்கேருந்து பிரிஞ்சு தெலுங்கானா வேண்டும் ஆந்திரான்னு போராடினவர் சந்திரசேகர் ரெட்டி, அவர் எஸ்சி.
ம்.
அவர் மகளும் இப்போ ஒரு பெரிய ஊழலில் மாட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ ரேவந்த் ரெட்டி முதலமைச்சர் ஆகி புதுசாக மந்திரி அமைச்சராக வந்திருக்கு.
ஆ
இதில் தான் அந்த பொம்பளை மந்திரி கச்சாமச்சான்னு பேசிட்டு, இதன் காரணமாக அந்த ரேவந்த் ரெட்டி அமைச்சரவைக்கு பெரிய கெட்ட பேர் ஏற்பட்டு, ஸோ இது வந்து சட்டசபையில் கண்டிப்பாக எதிரொலிக்கும். இப்படிப்பட்ட சூழலில் அங்கே ஆந்திர நடிகர்களை பற்றி தெலுங்கானா மந்திரி பேசுனது பெரிய பரபரப்பாகிட்டு இருக்கு. இந்த பரபரப்புக்கு இடையில் ஒரு வித்தியாசமான நடவடிக்கையில் நாக சைத்தன்யாவுடைய இப்போதைய மனைவி ஈடுபட்டிருக்கார். இது எந்த சூழ்நிலையும் கணவன் மனைவிக்கு ஏற்படக்கூடாது. என்னென்னா, கணவன் வந்து முன்னாள் மனைவியோட பேசப்பட்டு அங்கே வழக்கு போடுறேன்னு சொல்லிட்டு இருக்காரு. அதே நாளில் அந்த நாள் இரவு சோபிதா பாலா இப்போ ரெண்டாவது கல்யாணம் பண்ணியிருக்காரு. யார்? நாக சைதன்யா. சோபிதா தூலிபாலாவும் சாதாரணமான ஆள் இல்லை. அவங்க வந்து அப்பா பெரிய வில்லன் நடிகர், அவருக்கும் நிறைய சொத்துக்கள் இருக்குது. ஸோ சொத்தோட சொத்து சேர்ந்துருச்சு. ரெண்டு பேரும் நடிப்பு சம்மந்தப்பட்டவங்கனால சோபிதா தூலிபாலா இப்போ நடிக்கலான்னு சொல்லிவிட்டார். கோளாறே அங்கே தான் நடிகர்களுக்கு வருது. எப்போவும் இப்போ ஆந்திராவில் பெரிய கோடீஸ்வரர் யாருன்னா நாகேஸ்வரராவ் தான். நாகேஸ்வரராவ் குடும்பத்திலிருந்து சமந்தா நடிக்க போனதுனால தான் இவ்வளோ பிரச்சனை வந்துன்னு சொன்னாங்க. சமந்தாவாவது சமத்தா கொஞ்சம் செக்ஸாக தான் நடித்தாங்க. ஆனால் இந்த சோபிதா தூலிபாலா இப்போ லேட்டஸ்ட்டு படத்தில் ஒரு நடிகரோட முத்த காட்சியிலையும் நடிச்சிருக்காங்க. படுக்கறை காட்சிகளில் இன்னும் வரசமாக நடிச்சிருக்காங்க. இது நிச்சயமாக நாக சைதன்யா ஃபேமிலியில் பெரிய பூகம்பத்தை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லை, நடிகர் நடிகைகளுக்கு விருந்து கொடுத்துருக்காங்க சோபிதா தூலிபாலா. அது சோபிதா தூலிபாலா தண்ணி அடிச்சுக்கிட்டு இன்னொரு நடிகரோட கட்டி பிடிச்சி டான்ஸ் ஆடுற வீடியோக்கள் இன்றைக்கு வலைதளத்தில் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த வீடியோ வலைதளத்தில் ரசிகர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏப்பா நாக சைதன்யா உன்கிட்ட இல்லாத காசா உன் பொண்டாட்டி பாரு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா, அது மட்டும் இல்லை சமந்தாவை என்னமோ நடித்தான்னு சொன்னேன், இப்போ உன் ரெண்டாவது மனைவி சமந்தாவே ஓவர்டேக் பண்ணிட்டு எங்கேயோ போயிட்டால, இப்போ என்ன செய்ய போகிறேன்னு கேள்வி கேட்டுட்ருக்காங்க. நிச்சயமாக சோபிதா தூலிபாலாவுடைய விவகாரம் ஆந்திராவில் மிகப்பெரிய பிரளயத்தை ஏற்படுத்தும். ஆந்திராவில் மட்டும் இல்லை, நாக சைதன்யா நாகேஸ்வரராவ் குடும்பத்தில் பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தும். நாகார்ஜுனா வந்து இதில் நாகார்ஜுனா தன்னுடைய மகனுக்காக கேஸ் போடுறேங்கிறாரு. இப்போ மகளுக்காக என்ன பண்ண போகிறாருன்னு தெரில. ஒருவேளை இதுவும் வில்லங்கமான விவாகரத்தாக முடியுமோ என்னங்கிறது தெரியலை. இதுதான் இன்றைக்கி ஆந்திராவில் மிகப்பெரிய பரபரப்பு செய்தி. நம்ம தமிழ்லையும் சொல்லி ஆகணும்ல, சொல்லிட்டோம்ல.
சார், இப்போது சமந்தா வந்து பார்த்தீங்கன்னா தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு தொடர்ச்சியாக இருந்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா அடிக்கடி பார்த்தா நம்ம ஈசா யோகா மையத்தில் அவங்கள பார்க்கலாம். அது சத்குருவோட ஒரு சிஷ்ய மாதிரியே மாறிட்டாங்க அவங்க, தமனா இவங்க மாதிரிலாம். இந்த மாதிரி பாலியல் சம்பந்தமான பிரச்சனைகளை சேர்த்து பேசுறதுனால தான் இவங்க ஆன்மீகத்தை நோக்கி போகிறாங்களோ?
அப்படி இல்லை.
ம்.
இப்போ நீங்கள் ரஜினி விஷயத்தை எடுத்துக்கோமே.
ம்.
ரஜினி விஷயத்தில் இருதய சிகிச்சை நிபுணர் என்ன சொல்கிறாரு?
சொக்கலிங்கம்.
சொக்கலிங்கம் என்ன சொல்கிறாரு?
ம்.
மன உளைச்சல், நிம்மதியின்மை, மகிழ்ச்சியின்மை காரணமாக தான் அந்த வயிற்றில் கொலஸ்ட்ரால் கட்டிப்பட்டு ரத்த ஓட்டம் தடைப்பட்டது.
ம். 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 ம்.
அதனால் 3 வாரம் ரெஸ்ட்டில் இருக்கணும்.
ம்.
அதாவது ஏற்கனவே ஒரு சிகிச்சை, சிறுநீரக அறுவை சிகிச்சை செஞ்சுருக்கார் இல்லையா, அது அதனால் நடிகைகள் எல்லோருமே ஒரு மன உளைச்சல் காரணமாகத்தான் ஈஷா யோகத்துக்கு போகிறாங்க.
ஆமா. ம். ம். ஆ.
ஈஷா யோகத்தில் நான் போனேன். நான் வந்து ஈஷா யோகத்தை விமர்சிக்க மாட்டேன்.
ம்.
என்ன காரணம், 2 முறை நான் பத்திரிகையாளனாகவே உள்ளே போனேன்.
ஓகே.
உள்ளே போனேன்னா சரி ஏதாவது தப்பு கிப்பு நடக்காங்கிறத பார்க்குறது தான் என்னுடைய அந்த எக்ஸ்ரே கண்களோட தான் நான் ஈஷா மையத்துக்கு 2 இடம் போனேன்.
ம். ம்.
2 முறையும் எனக்கு உள்ளே போனவன் எனக்கே வயிறு விஷயம் வந்துச்சு.
ம்.
ஏன்னா ஈஷா யோகத்தை பற்றி பேசணுன்னா இன்னும் 2 பதிவு போடணும். அது நம்ம நேயர்களுக்கு போர் அடிக்கும்.
ம்.
அதனால தான் நடிகைகள் அங்கே போகிறாங்க. ஏன்னா அவராக வா வான்னு கூப்பிடுறாரு.
ம். இல்ல, யாரையும் கூப்பிட்டது கிடையாது.
இப்போ தமன்லாம் வந்து ஒரு முக்கால்வாசி ஆடை இல்லாமல் நடிக்கிறாங்க. அந்த ப்ரெஷர், இந்த நடிகர் நடிகைகளை எம்ப்ரேஸ் பண்ணுறது, கண்டவனோட கிஸ் அடிக்கிறது, இந்த மாதிரியான சூழ்நிலைகள் அந்த மன உளைச்சலிருந்து விடுபடுவதற்காக ஈஷா யோகத்துக்கு போகிறாங்க.
ம். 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 ம்.
அங்கே ஈஷா மையமும் ஒரு நல்ல, அங்கே பார்த்தீங்கன்னா வெளிநாட்டவர்கள் நிறைய பேர் பெண்கள் ஆண்கள் வர்றாங்க.
ஆமா.
அதனால தான் சமந்தா அங்கே போய் இன்னைக்கு கூட சமந்தா அறிக்கை விட்டுருக்கு, ஈஷா யோகம் யாரும் தவறாக பேசாதீர்கள்.
ம்.
அதே மாதிரி உச்சநீதிமன்றமே சொல்லிட்டேன், ஈஷா யோகத்தெல்லாம் போய் போலீஸ் விசாரணை நடத்த வேண்டாம்னு தடை வச்சுட்டாங்கல்ல.
ம். தொடக்கூடாது. ம். ம்.
அதனால் சமந்தாவை பொறுத்த வரைக்கும் விவாகரத்துக்கு பிறகு நேர்மையாக ஒரு நல்ல நடிகையாக இருந்தாங்க.
ம்.
அதில் எந்த சந்தேகம் இல்லை.
பணம், காசு இதுதான் வந்து ரொம்ப மன உளைச்சலா இருக்கு. இப்போ ஒரு கல்யாணம் பண்ணி கொடுக்காத கூட வரதட்சணை கொடுமை அந்த மாதிரி ஆகும். பட் இவங்க வந்து பேரும் புகழும் செல்வாக்கு பணத்தோட செழிப்பா இருக்கிறாங்க. இவங்களுக்கு என்ன மன நிம்மதி இல்லாம போகுது சார்?
அதான் நீங்கள் தவறான கண்ணோட்டத்தில் பார்க்குறீங்க.
ம்.
பணமும் புகழும் இருப்பவர்கள் நிம்மதியாக இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ம். இல்லை, அப்படி மக்கள் பொதுவான கண்ணோட்டத்துல.
உதாரணம் எடுத்துக்கிடுவோம்.
ம்.
நெப்போலியன் மிகப்பெரிய கோடீஸ்வரர் ஆந்திரா அமெரிக்காவில் இன்னைக்கு பார்த்தீங்களா.
ம். ஆமா. ஆமா. ம்.
அதேமாதிரி அசோகன், அவருக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பு இருந்துச்சு.
ம்.
அவர் பையன், மூத்த பையனும் அப்படி தான் இருந்தான், அவர் இறந்து போயிட்டான்.
ம். ம்.
அதாவது இந்த சைல்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸ்பெஷல் Child, அந்த மாதிரி.
ஆமா, ஆமா. Special child.
அதே மாதிரி எல்லா இன்றைக்கி நாம் நினைக்கிறோம், பிரதமர் மோடி எடுத்துக்கங்க, மாண்பு முதலமைச்சர் ஸ்டாலின், மு.க.
ம். ம்.
ஸ்டாலின் எடுத்துக்கங்க, இன்று இப்போதைய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் எடுத்துங்க, நீங்கள் நிம்மதியாக இருக்கீங்களான்னு கேளுங்க, இல்லைங்கிற போல் தான் வரும்.
ம். உதயநிதி. ம். ஆ.
அதாவது பணமும் புகழும் செல்வாக்கும் இருந்ததுனால இப்போது எடுத்துங்க, நம்ம அருமை சகோதரர் உதயநிதி ஸ்டாலின் எடுத்துங்க, அவர் சினிமாவில் இருக்கும்போது எவ்வளோ ஜாலியாக இருந்தார்.
ம். ஆமா.
இப்போ எத்தனை ஃபைல் படிக்கணும், எத்தனை பேருக்கு பதில் சொல்லணும், அப்போ அதெல்லாம் என்ன ஆகும்?
ம். ஆமா. கையெழுத்து. ம். அதிக ப்ரெஷர் ஆகும்.
இப்போது அமெரிக்க அதிபர்களே அடிக்கடி வந்து லீவ் எடுத்துக்கிட்டு எங்கேயாவது ஜாலியான பிளேஸுக்கு போயிட்டு வருவாங்க.
ம். ம்.
எதுக்கு? அந்த மன உளைச்சல் போக்குறதுக்காக தான்.
இந்த மசாஜ் சென்டர் அந்த மாதிரியா சார்?
மசாஜ் சென்டர் இல்லை, அதாவது இப்போ வயசானவங்க நீங்கள் சொல்கிற இந்த கேரளா மசாஜ் போவாங்க.
ஆ. ஆமாம்.
நாம் நினைக்கிற மசாஜ் இல்லை, ஒரிஜினல் மசாஜ்.
ஆ.
இவங்க சில சுற்றுலாத்தலங்களுக்கு போவாங்க லீவ் எடுத்துக்கிட்டு.
ஆ. குடும்பத்தோட.
ஏன் நம்ம முதலமைச்சரே வந்து முதல்வர் பதவி ஏறக்கு முன்னால் குடும்பத்தோடு போயிட்டு வந்தார் இல்லையா கொடைக்கானலுக்கு, அந்த மாதிரி தான்.
ம். ஆமாம். ம். சார், இப்போ என்ன சார் வந்து ஒரு நடிகர் நடிகையோட தொடர்பு படுத்தி பேசுகிற விஷயங்கள் இப்போ அதிகரிச்சுட்டு வருது போகுது. அதையும் தாண்டி நடிகைகளை வந்து அரசியல்வாதிகளோட தொடர்பு படுத்துறது ஏன் அதிகமாக, அது அந்த காலத்துலேருந்து அதிகமாகிட்டே இருக்கு ஏன்?
இல்லை, என்ன காரணம்னா அவங்க வசதியாக இருக்காங்க.
ம்.
நடிகைகளுக்கு வந்து சரி நம்ம பாதுகாப்பு ஒன்று வேணும்ல.
ஆமாம்.
அப்போது அந்த பாதுகாப்பு அவங்க சரி இப்போ யாராவது ஒருத்தன் தப்பாக பேசுனா, யோ அந்த அம்மா அந்த நடிகை வந்து அந்த அமைச்சரோட தெரியுமா உனக்கு உள்ளே தூக்கி போட்டுற போகிறா பேசாமல் இருக்குன்னு சொல்லுவாங்க.
ம்.
ஸோ அது பாதுகாப்புக்காக அது பண்ணுறது இயல்பு தான்.
ஆ.
நானும் பார்த்துருக்கேன்.
ம்.
அதிமுக அமைச்சர்கள் 2 பேர் வந்து ஒரு 2 நடிகைக்கு போகலன்னு கொடுத்தாங்க. அப்புறம் அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அப்புறம் சரி பண்ணி அந்த மாதிரி சிங்கப்பூருக்கே போயிட்டு அந்த நடிகை.
ம்.
அதெல்லாம் நான் பேசியிருக்கேன்.
இப்போ நடிகைகள் கூட தொடர்புங்கிறது அரசியல்வாதிக்கு ஒரு கௌரவமான விஷயமா இருக்கா?
அரசியல்வாதி கௌரவமான விஷயம் இல்லை, நடிகைகளுக்கு கௌரவமான விஷயம்.
ஆ. ஒரு பாதுகாப்பான விஷயமா?
ஆமாம், அவன் வந்து பாடி டிமாண்டு தான், இவங்களுக்கு அப்படி இல்லை, ஒரு செக்யூரிட்டி.
ஆ. ஆ. சார், இது வந்து தொடர்ச்சியாக வந்துகிட்டு இருக்கு, என்ன காரணம் நம்ம நினச்சிக்கலாம்? இப்போ அவங்க ஃபேமிலி அஃபெக்ட் பண்ணாதா? அரசியல்வாதிகளோட குடும்பத்தை அஃபெக்ட் பண்ணாதா? இந்த மாதிரி நடிகைகளோட தொடர்பு அப்படின்னா அவங்களோட அரசியல் வாழ்க்கையே கேள்விக்குறியாகுமே.
அரசியல் வாழ்க்கையெல்லாம் ஒன்றும் கேரிக்கு ஆகாது. அப்படி பார்க்க போனால் எனக்கு தெரிஞ்சு ஒரு சீனியர் அமைச்சர் சொன்னார், யோ அண்ணே நான் வந்து இப்போ 2வது கல்யாணம் பண்ணியிருக்கேனே.
ம். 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 ம்.
யோ நல்ல நிலைமையா உனக்கு,
ம்.
அமைச்சர்களாக இருந்தால் ரெண்டாவது தொடுப்பு விடுப்பு லிவிங் டுகெதர் இருந்தால் தான் ஏன் அவனுக்கு உனக்கு அடுத்த கட்டத்துக்கு போக முடியும்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
இப்போது
அது ஒரு அதிர்ஷ்டமாகவே ஆயிருக்கு.
அதிர்ஷ்டம், ஒரு அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன்.
ம். சார், இப்போ இது ஆரம்ப கட்டத்தில் சமந்தாவை பற்றி இந்த மாதிரி ஒரு கிசுகிசு வந்த உடனேயே ராஜமௌலியிலேருந்து சிரஞ்சீவிலேருந்து எல்லாருமே கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இவங்க சமந்தா கூட ரொம்ப சோகமான ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காங்க. எதுக்கு வந்து அவங்கள சுற்றியே இந்த விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கு? எவ்வளோ நடிகர்கள் இருக்கும்போது அவங்கள சுற்றியே இந்த விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கு.
நான் என்ன நினைக்கிறேன்னா, இப்போ லட்டு விஷயம் பெருசாக பேசிக்கிட்டு இருக்குல்ல, tamil இந்தியா தெலுங்கானா ஆந்திராவில் லட்டு லட்டு லட்டுன்னு ஒரே உருட்டிக்கிட்டு இருக்காங்க.
ம். ஆமாம் சார். இந்தியா முழுக்க ஒரே பரபரப்பு.
அதை வந்து சேஞ்ச் பண்ணணும், சேஞ்ச் ஓவர் பண்ணணும் அப்படின்ட்டு இந்த மாதிரி ஒரு உருட்டு புரட்டை பண்ணுறாங்களா அப்படிங்கிறது கூட தெரியலை.
ஆ. ம். ஆ. ம்.
ஆமாம், பரபரப்பாக பேசப்படணுங்கிறக்க அந்த பெண்ணை வச்சு ராமாராவும் பண்ணுறாங்களாங்கிறதும் புரியலை.
ம். ஆ.
ஏன்னா நமக்கு பக்கத்து மாநிலம், நம்ம அவங்கள பற்றி நமக்கு அவ்வளோ சரியாக தெரியாது.
ம். சார், நடிகை சமந்தா வந்து மறுபடியும் ஒரு கல்யாணம் பண்ணாதனால தான் அவங்கள சுற்றி இவ்வளோ கிசுகிசுகள் வர்றதுக்கு காரணமா?
இல்லை இல்லை, கல்யாணம் பண்ண நடிகைகளை பற்றியும் வரும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
இது வந்து திட்டமிட்ட சதி. அந்த சதி என்னங்கிறது இன்னும் 2-3 நாளில் தெரிய வரும்.
ம். ஓகே.
ஏன்னா ஆந்திர பத்திரிகையில் அதை பற்றி விட மாட்டாங்க.
ஆ.
ஏன்னா என்ன மாதிரி அங்கேயும் இருப்பாங்களா ஆளுங்க. அதனால் எதுக்காக இந்த விஷயங்கள் வெளிப்பட்டன, எதுக்காக இந்த தேவையில்லாத ஒரு புரளி கிளப்பப்பட்டதுங்கிறது ஒரு 2-3 நாளில் தெரியும்.
ஆமாம். ஸோ அவங்க தமிழ்நாட்டை சேர்ந்த பெண் என்பதனால தான் குறி வைக்கப்படுதா சார் அடுத்த மாநிலத்தில்?
இருக்கலாம்.
அது இருக்கலாம்.
ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு தமிழில் ஒரு கிறிஸ்தவ பெண் வந்து இங்கே வந்து மல்லு கட்டி நிற்கிறது, நாகசைத்தன்யா மனைவியானதெல்லாம் அவங்க தெலுங்கானாக்காரங்களும் ஆந்திராக்காரங்களும் பிடிக்காமல் இருக்கலாம்.
ஆ. ம். ஆ.
அந்த வெளிப்பாடாக இதை எடுத்துக்கலாம்.
ஒருவேளை இது நாகச்சந்திரனோட இப்போது இருக்கிற மனைவி சோபிதாவோட தூண்டுதல் பேரில் கூட இருக்கலாம்.
இல்லை, சோபிதா தூலிபாலா தூண்டுறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஆ.
என்ன காரணம்னா அதுவே ஒரு சுதந்திரமான பொண்ணு. அதை பற்றி இப்போ நான் சொன்னேன் இல்லையா?
சரி சரி. ஆமாம்.
அதனால் அதுக்கு இதை பற்றி சிந்திக்கிறதுக்கு நேரம் இருக்காது.
ஆ, புரியுது புரியுது.
அதாவது எப்படின்னா, நாக சைத்தன்யா இல்லைன்னா வீர சைத்தன்யா ஒருத்தன், அந்த மாதிரி தான் அது.
ம். ஆ. ம். சார், இப்போது சமந்தா விவாகரத்து பண்ணதுக்கு முக்கியமான காரணம் வந்து அவங்க கவர்ச்சியாக நடித்தாங்க அப்படிங்கிறது தான் பேச்சு. நடிகைனாலே கவர்ச்சியாக நடிக்கிற ஒரு விஷயம் தெரிஞ்சுதானே கல்யாணம் பண்ணுறாங்க. அப்புறம் இந்த விவாகரத்து வந்து ரொம்ப ஒரு கேலி கூத்தா இருக்கு.
இல்லை, அந்த விஷயம் அங்கே பேசப்படலை.
ஆ.
நம்ம பத்திரிகைக்காரங்களை ஊதி பெருசாக்குனதானே தவிர இது காரணமாக இருக்குமா அது காரணமாக இருக்குமா, குழந்தை பெற்றுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னதுன்னு ஏகப்பட்டது நானே பேசியிருக்கேன்.
ம். ம். ஆ.
அதெல்லாம் நம்ம எக்ஸ்போஸ் பண்ணிடுவோம்.
ம். ரொம்ப நன்றி சார். வணக்கம்.
மீண்டும் சந்திப்போம்.
ம்.